ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, இன்று மீண்டும் மீண்டும் வருக. நாம் விளக்கப் போகும் கதை, அதன் பெயர் வெறும் பாதம் மட்டுமே. இது மிகவும் உணர்ச்சிகரமானது மற்றும் நீங்கள் விரும்பக்கூடிய நல்ல கதை இது. அது இருந்தால் கதை தொடங்குகிறது. பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பையனிடமிருந்து, அதனால் அவனுக்கு காலையில ஒரு பொண்ணு. அதன் பிறகு அவர் தனது கிளப்புக்கு சென்றார். அவர் வெளியேறுகிறார், ஆனால் அங்கு நுழைய அனுமதிக்கப்படவில்லை. அவர் என்பதால் மறுக்கப்படுகிறது. சூதாட்டத்தில் நிறைய பணத்தை இழந்த இரவு பின்னர் அங்கு நாச வேலைகள் நடந்ததால் ஏராளமான பணத்தை இழந்தனர். இதன்போதுதான் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதையும் அறிந்து கொண்டோம். குதிரை சவாரிக்கு அவர் பந்தயம் கட்டிய பணம் அவரும் தோற்றுவிட்டார். இது ஒரு சிறிய விஷயமல்ல, அது ஒரு தொகை அல்ல. ஆனால் பல ஆயிரம் டாலர்கள் யாருக்கு வின்சென்ட் என்ற மனிதர் கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஜே உள்ளது என்கிறார். வின்சென்ட்டை தவிர இப்போது ஒரு பைசா கூட இல்லை. அவர் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் என்பது தெரியும். இந்த தொகையை யாரோ ஒருவர் தனது பெற்றோருக்கு வழங்குகிறார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஜி என்று அவர் கூறினார். கடந்த பல ஆண்டுகளாக எனது குடும்பத்தில் இருந்து வரவில்லை. அவர்கள் தன்னுடன் எந்த உரையாடலும் கூட நடத்தவில்லை என்பதை அவர் கண்டார். அதை கேட்ட வின் என்று கோபமாகச் சொல்கிறான். வெள்ளிக்கிழமைக்குள் எனக்கு முழு தொகையும் வேண்டும். இது உங்களுக்கு நல்லதல்ல, ஆனால் அது இங்கே குறைவாக உள்ளது. கோபம் வந்தது. அவன் அல்ல, நேரடியாகவே திட்டினான் என்று பேச ஆரம்பிக்கிறார். இந்த விஷயம் மெய்க்காப்பாளருடன் சண்டையிடுகிறது. அவர் மீது வழக்கு தொடரப்படும் வழங்கல் துறைக்கு அனுப்பப்படுகிறது. அங்கு அவருக்கு தண்டனையாக ஒரு கிடைத்தது. மனநல மருத்துவமனையில் துப்புரவு பணியாளராக ஒரு மாதம். இப்போது ஜே வாக வேலை செய்ய யாரும் இல்லை மற்றும் விருப்பம் இல்லாததால் அவர் சில தண்டனைகளை ஏற்க வேண்டும். இப்படி நாட்கள் கழிந்து ஒரு நாள் அவன் மருத்துவமனை காவலாளி நாளை அவனிடம் சொல்கிறான். வின்சனின் ஆட்கள் அவரை பற்றி கேட்டனர். அங்கே இருந்தார்கள், ஆனால் அவர் இங்கே இருக்கிறார் என்று சொன்னேன். இல்லையென்றால் அவருக்கு நன்றி என்று ஜே கொஞ்சம் பணம் கடன் கேட்கிறார். ஆனால் அதற்கு முன் நான் ஏற்கனவே பணம் கொடுத்தேன். அதனால்தான் இந்த முறை அவர் அவருக்கு எதையும் கொடுக்க திட்டவட்டமாக மறுக்கிறது. சில நாட்களில் உங்கள் இளையவர் என்று அவர் கூறுகிறார். அண்ணன் கல்யாணம், நீ ஏன் அங்க போற? இது ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பம். இது உங்களுடையதா என்று யாருக்கு தெரியும்? நிர்பந்தம் என்பதை இப்போது ஓரளவு புரிந்து கொள்ளுங்கள். அது சரிதான்னு தோணுது. அதனால அப்பாவை கூப்பிடுறான். நான் திருமணத்திற்குச் செல்கிறேன் என்று அவர்களிடம் கூறுகிறார். நான் அடுத்த கணம் வருகிறேன். அவளின் அப்பா அவளிடம் கேட்கிறார். அவரது பணி பற்றி மேலும் இங்கே பொய்களை நாடுகிறார் மற்றும் அவர் என்று கூறுகிறார். ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு மேலாளர் இருக்கிறார். அவருடைய ஒருவர் எனக்கும் இங்கு நர்ஸாக இருக்கும் ஒரு காதலி இருக்கிறாள். அவள் அப்பா ஓகே நீ வா என்றார். ஆனால் உங்கள் காதலியை உங்களுடன் அழைத்து வாருங்கள். அது இல்லாமல் இங்கே வராதே. என் சொந்த வார்த்தைகளின்படி. இப்போது காதலியின் உரையாடலில் சிக்கிக் கொள்கிறான். எங்கிருந்து கொண்டு வருவார் என்பதை அடுத்த காட்சியில் பார்ப்போம். அவர் ஒரு தலைமை செவிலியரிடம் சில நாட்கள் விடுப்பு எடுக்கிறார். அண்ணன் கல்யாணமானதால் கேட்கிறார். ஆனால் அவனுடைய நடத்தையால் அவள் அவனை விட்டு விலகுகிறாள். கொடுக்க மறுக்கிறது. இதற்கிடையில் டிஜி என்ற நோயாளியை கண்காணித்தார்.
இது அவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிடிக்கும். ஆனால் இப்போது அவர் வேறு ஒரு பிரச்சனையில் இருக்கிறார். அடுத்த நாள் சில நோயாளிகளை பார்க்கிறோம். இந்த விஷயம் நடந்தபோது இந்த செய்தியை கேட்டதும் மருத்துவர் அழைக்கப்பட்டார். செல்கிறது மற்றும் அவர் அவ்வாறு செய்தால் என்று கூறப்படுகிறது. அவர் மீண்டும் ஏதாவது செய்தால் இந்த வேலைக்காக அவர் தண்டிக்கப்படுவார். இங்குதான் அவரது பணி நீக்கப்படும். அவரும் அந்த முறையில் அல்லாமல் சுத்தம் செய்ய வேண்டும். ஜெய் இந்த வேலையில் இருந்து நீக்கப்பட்டால், அவர் சென்றால் அவரது வழங்கல் மோசமாக பாதிக்கப்படும். அதனால்தான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டான். ஆனால் நாங்கள் டெய்ஸிக்கு வெளியே நிற்கிறோம். மீண்டும் ஒரு முறை அவரை பார்ப்போம். அவர் இருக்கிறார். ஆனால் அவர் தனது சாமான்களை எடுத்துக்கொள்வது பற்றி எதுவும் சொல்லவில்லை. வெளியே சென்று உள்ளே டெய்ஸியை பார்க்கிறோம். அவரை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரை அவர் வெளி உலகத்தை பார்த்ததில்லை. அவனுடைய அம்மா அவனை எப்போதும் வீட்டில் பார்ப்பதில்லை வைத்திருந்தாள். ஆனால் அவன் இறந்ததிலிருந்து அவள் ஏதோ சரியாக உணரவில்லை. அது மன அதிர்ச்சியால் தான். ஸோ ஒவ்வொரு நாளும் அவள் எதையாவது கடந்து செல்கிறாள். இதையெல்லாம் சொல்லும் குரல்கள் கேட்கின்றன. அவள் அழ ஆரம்பித்தால் மருத்துவர் அவளை கவனித்துக் கொள்கிறார். இப்போது எப்போது இரவில் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவர் கடமை முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது அந்த நேரத்தில் அவள் அந்த பெண்ணின் அறையிலிருந்து சில சத்தம் கேட்கிறது. உள்ளே சென்றதும் ஒரு மனிதன் போலியாக இருப்பதைக் காண்கிறான். டாக்டராக காட்டிக்கொண்டு அவள் மீது தன்னை திணிக்கிறான். அவனை கடுமையாக அடித்து விரட்டினான். அப்படிப்பட்டவர்கள் என்றும் டெய்ஸிக்கு விளக்குகிறார். பாதுகாப்பாக இருங்கள், பிறகு உங்கள் வீட்டை நோக்கிச் செல்லுங்கள். செல்கிறது. ஆனால் அவருடையது என்று பார்க்கிறோம். எனக்கு பின்னால் டெய்ஸியும் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தாள். ஹாய் ஜி, இதை பார்த்து ஆச்சரியப்பட்டதால் யாருக்காவது தெரிந்தால் அவர்களை பணி நீக்கம் செய்யுங்கள் கொடுக்கப்படும். ஆனால் அவள் அங்கு செல்ல வேண்டும் என்று டெஸ் கூறுகிறார். இப்போது அவரது உடல்நிலையும் மோசமடையத் தொடங்கியது. யாரை பார்த்து ஜே அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கிறார். நீ உன் நண்பன் வீட்டுக்குப் போயிருந்தாய் என்கிறார். போ, ஆனால் அவளை இப்படியே விட்டுவிடு. அது சரியில்லாததால் அதை தன்னுடன் எடுத்துச் சென்றார். ஒரு கிளப்பை அழைத்துச் செல்கிறார். அங்கு அவர் டிஜே ஐ அழைத்துச் செல்கிறார். உட்கார்ந்து எல்லா பெண்களிடமும் கேட்கிறார். மேலும் சில நாட்கள் அவனது காதலியாக இருப்பாள். ஆனால் எல்லோரும் மறுக்கிறார்கள். ஏனென்றால் எல்லோரும் அவனுடைய தவறுகள் பற்றி அறிந்தான். டெஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்து மேடையில் நடந்து செல்கிறார். அவள் நடனமாடத் தொடங்குகிறாள். பிறகு ஜே வந்து அவளை புணர்ந்தாள். அதை அவன் கண்டுபிடிக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறான். டெய்ஸியின் அம்மா சில நாட்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவரை தவிர வேறு யாரும் இல்லை. பிறகு ஏன் உலகில் நினைக்கிறார்? அவளை காதலியாக்கிக் கொண்டான். அவளை வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள். ஆனால் அதற்கு முன் அவன் நிறைய விஷயங்களை சொல்லி விளக்குகிறார். அவன் என்று எல்லா இடங்களிலும் தெரியப்படுத்த வேண்டும் போல அவர் ஒரு செவிலியராக உள்ளார் மற்றும் அவரது சொந்த மருத்துவமனையில் பணிபுரிகிறார். அவள் அதை செய்ய கற்றுக்கொள்கிறாள். ஆனால் இப்போது டெய்ஸி அவள் இன்று மிகவும் அப்பாவி.
இதுவரை வெளி உலகத்தை விமானத்தில் பார்த்ததில்லை. நான் அங்கே உட்காரவில்லை. அவருக்கு எல்லாமே புதுசு. மறுநாள் வீடு அடைகிறார்கள் ஜெய்யின் அம்மா. ஜூலி டெய்ஸியை எங்கே பார்க்கிறார்? அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். தன் மகனை கட்டிப்பிடித்தாள். ஜேசன், அதாவது ஜே போது அவள் அதை அங்கே வைக்கிறாள். அப்பா அவனை சந்திக்கும் போது அதை சொல்கிறார். உன்னை ஒரு பெண் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் டெய்ஸியிலிருந்து ஜேசன் கூறுகிறார், அவரது வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிட்டது. அவர் இப்போது தனது எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறாரா? இதுபோல் தெரிகிறது. ஆனால் நண்பர்களே, உண்மை என்ன? உங்களுக்கும் எனக்கும் இப்போது ஒரு இரவு தெரியும். ஜெய் பார்ட்டியில் டெய்ஸியை அனைவருக்கும் அறிமுகப்படுத்துகிறார். பிறகு எங்கே இரவு உணவிற்கு உட்கார்கிறார்கள். நாட்களின் அழகோடு ஒட்டுமொத்த சூழலும் மாறியது. ஜேசன் தனது மகனுக்கு தனது வேலைக்காக பணம் கொடுத்தார். அதை பற்றி கேட்டால் ஏதோ சொல்கிறார். அடுத்த நாளுக்குள் புதிய வேலையை தொடங்கப் போகிறார். விரைவில் தொடங்கும் என நம்புகிறேன். ஆனால் அவனுடைய அப்பா அவனை கொஞ்சம் கூட நம்பவில்லை. அவர் அதை செய்யவில்லை. அதனால தான் அவரை கேலி செய்யத் தொடங்குகிறார்கள். ஆனால் டிஜியாம் என்று கூறுகிறார். அவர் ஒரு திட்டத்தை பற்றி யோசித்தார். சில நாட்களுக்குப் பிறகு அதை செயல்படுத்துவார். டெய்ஸியின் வார்த்தைகளை கேட்ட பிறகு இப்போது செய்யத் தொடங்கும் பின்னர் ஜேசன் ஆம் என்பதை உணர்ந்தார். அவரது மகன் மாறிவிட்டார். இப்போது இரவு உணவுக்குப் பிறகு ஜே இன்று டெய்ஸிக்கு நன்றி சொல்லுங்கள். பிறகு அவளுக்கு ஆதரவாக அவளை அறைக்கு அழைத்துச் சென்றான். இப்போது காலையில் ஜூலி இறங்கி வரும்போது அவருடைய அறைக்குச் சென்றால் அவரை பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள். அவள் போய் உடனே ஜேவிடம் வந்து சொல்கிறாள். அந்த நாட்களில் அவள் தன் அறையில் கழிவறையை சுத்தம் செய்கிறாள். இப்போது ஓடிச் சென்று கேட்கிறார், அவள் ஏன் இப்படி செய்கிறாள்? பிறகு சொல்லுங்கள். அப்போது அவள் அம்மாவுடன் வாழ்ந்தாள். வீட்டு வேலைகள் அனைத்தையும் அவளால் முடிந்தவரை செய்து வந்தாள். அவர்களின் அன்பை என்னால் வெல்ல முடிந்தால் என்னால் வெல்ல முடியும். உங்களுக்கு உண்மையிலேயே யாராவது தேவைப்பட்டால் என்று கூறுகிறார். நீங்கள் அன்பை அடைய விரும்பினால் அதனுடன் நேரத்தை செலவிடுங்கள். யாராவது உங்களை உண்மையிலேயே நேசித்தால் செலவு செய்யுங்கள். எனவே அதற்கு அவருக்கு ஏதாவது காரணம் தேவை. அவளுக்கு அது பிடிக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து அவள் தன் தாயை கொன்றதாகச் சொல்கிறாள். ஆம் நண்பர்களே, அதனால்தான் அவர் மனநல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கொண்டுவரப்பட்டு அதன் காரணமாக அந்த குரல்கள் எழுந்தன. அவர் அதை தினமும் கேட்கிறார். இதை கேட்டதும் யாருக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. அவனால் ஒன்றும் புரியவில்லை என்று ஆச்சரியப்பட்டார். இப்போது அதை செய்தால் மீண்டும் அங்கே அதையே செய்வானா? ஜூலி ஆடை அணிந்து வெளியே வந்து பார்க்கிறார். அவனுக்கு சில நல்ல ஆடைகளையும் அவளும் கொடுக்கிறாள். அதை பார்த்ததும் தன் கைகளால் இந்த விஷயத்தை தயார் செய்கிறாள். இன்று முதல் அவர் உணர்ச்சி வசப்பட்டார். நான் இதுவரை அம்மாவின் அன்பை பெற்றதில்லை. இப்போது அவள் தயாராகி கீழே வரும்போது மீண்டும் ஜே தனது அழகை பற்றி பைத்தியம் பிடித்தார். அவனால் அவளிடமிருந்து கண்களை எடுக்க முடியவில்லை.
இதையடுத்து அவர்கள் விருந்துக்கு சென்றனர். இன்று அவரது மூத்த சகோதரர் ஏனெனில் செல்ல திருமண நாள் என்பதால் அனைவரும் உள்ளே செல்ல வேண்டும். ஜேசன் தனது மகனுடன் பேசிய பிறகு அவர் இங்கு வந்தபோது கூறுகிறார். அவர் மனமுடைந்து விட்டதாக தெரிகிறது. அதனால் ஜெய் அதை என்னிடம் கூறுகிறார். அவருக்கு கொஞ்சம் பணம் தேவை. அதனால் அவர் புதிய ஒன்றை வாங்க முடியும். ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்கலாம். ஆனால் ஜேசனுக்கு அவருடைய தேவை இருந்தது விஷயங்களில் நம்பிக்கையே இல்லை. அதனால்தான் இந்த விஷயங்களில் ஈடுபட்டார். சில குழந்தைகள் ஒரு நாள் விருந்துக்கு அங்கு செல்கிறார்கள். ஜே உடன் ரசிப்பது போல அவளுடைய அப்பாவித்தனம் கூட அவளை நடனமாடச் சொல்கிறது. பார்த்துவிட்டு ஒப்புக்கொண்டு பிறகு நடனமாடுகிறார் தொடங்குகிறது. ஆனால் சிறிது நேரம் கழித்து அவரது அம்மா அவருடன் நடனமாட விருப்பம் தெரிவித்தார். எனவே அவர் அவர்களிடமும் ஜேசன் டேசிடமும் செல்வார். ஒரு விஷயம் அவருக்கு எப்போதும் நெருக்கமாக இருக்கும். ஜேகே ஏன் இவ்வளவு நல்ல பொண்ணு என்று கேட்க நினைத்தேன். அவள் வாயால் என்ன செய்கிறாள்? உண்மையை வெளிக்கொணர விரும்பினேன். ஆனால் நாட்கள் குறைவு. அவள் சொல்லவில்லை. ஆனால் அதே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்கிறாள். அவர் அவ்வாறு செய்தால் அவரது உடல்நிலை மோசமடையத் தொடங்குகிறது. ஜே அவனை உடனே வெளியே அழைத்து வந்து பிறகு ஜேசன் அவர் மீது ஏதோ சந்தேகம் இருக்கிறது. மீண்டும் அவரிடம் கேட்கிறார். என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். கோபப்படும்போது உண்மையை சொல்கிறார். தற்போது என் மீதும் வழக்கு நடந்து வருகிறது. நான் ஒரு ஏற்பாடு சுற்றுப்பயணத்தில் மருத்துவமனையில் இருக்கிறேன். சுற்றுப்பயணம் மற்றும் நாட்கள் சுத்தம் செய்யும் வேலை. இப்போது ஜேசன் அதே மருத்துவமனையில் நோயாளியாக இருக்கிறார். அவள் கழுத்தில் அம்மாவின் நகையை பார்த்தாள். ஆம் எனில் அதை திருப்பித் தரச் சொல்கிறார்கள். ஆனால் ஜூலி அதை மறுத்துள்ளார், அன்பளிப்பாக கொடுத்தார். ஆனால் நண்பர்களே, ஜேசன் ஏற்றுக்கொள்ளத் தயாராக இல்லை. விவாதம் முதலில் இங்கே தொடங்குகிறது பார். நாட்கள் அலறி அந்த நகையை திரும்பப் பெறுங்கள். அதை கொடுத்துவிட்டு இருவரும் இப்போது வீட்டிற்கு வருகிறார்கள். விமானத்தில் திரும்பிச் செல்ல முடியாது. அதனால்தான் அவன் அப்பாவின் மினிபஸ்ஸில் செல்கிறான். மேலும் இருவரும் அவருடன் டிஜி அவர் என்பதால் மிகவும் மகிழ்ச்சி. இந்த குளிர் காலநிலையில் சாலையில் பயணித்ததில்லை. காற்றை ரசிக்கிறேன். ஆனால் அங்கே ஏதோ இருக்கிறது. இருவரும் கவலையுடன் காணப்படுகின்றனர். அவருக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் ஸ்டேஷனில் நிறுத்துங்கள். அதை கொடுத்து இங்கேயே இருக்கச் சொல்கிறார். அவரும் சில முக்கியமான அழைப்புகளை செய்துவிட்டு வந்துவிட்டார். இப்போது அப்பாவிகள் அவருடைய வார்த்தைகளை நம்புவார்கள். அவள் அதை செய்துவிட்டு அங்கேயே அமர்ந்திருக்கிறாள். நண்பர்களே, காலை முதல் மாலை வரை மற்றும் மாலை முதல் இரவு வரை ஜெய் சென்று தனிமையில் இருக்கும் பெண்ணிடம் திரும்பவில்லை. அங்கே அவர் அமர்ந்திருப்பதை பார்த்து ஒரு ஊழியர் வந்து அவர் யாருடையது என்று கேட்கிறார். இப்போது யாரும் இல்லை என்பதால் காத்திருக்கிறேன். அவள் வரவில்லை என்றால் ஆம் என்று பதிலளித்தாள். அவள் காதலனுக்காக காத்திருக்கிறாள். போன் பண்ண போயிருக்கான். அவன் எங்க இருக்கான்னு ஜே அவளை விட்டு பிரிந்து விட்டார் என்று வழியில் டெசின் மருத்துவரை அழைக்கிறார். ஒரு பேருந்து நிலையத்தில் அவளை பார்த்ததாகச் சொல்கிறான். அவர் அதை அங்கேயே விட்டுவிட்டு சென்று எடுங்கள். ஆனால் மருத்துவர்கள் அதை சொல்கிறார்கள், அவர் இதுவரை செய்திருக்கவே கூடாது. நான் வெளி உலகத்தை பார்த்ததில்லை, யாரையும் பார்த்ததில்லை. அவளை தனியாக விட்டுவிட்டு நீங்கள் சொல்வது சரிதான், நம்பிக்கை இழக்கும் நாட்கள் உண்டு. அவரும் இப்போ திரும்பி வருவார், அதான் அதே ஆணுடன் இருப்பார். அவள் அவன் அருகில் சென்று இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறினாள். திரும்பிச் செல்ல வேண்டும். ஆனால் பின்னால் இருந்து நண்பர்கள் மட்டுமே திரும்பி நடக்கும்போது டெய்ஸி போல யாரோ அழைக்கிறார்கள். அவள் திரும்பியதும் அங்கே நின்றிருந்தவன் திரும்பி வருகிறான். வந்தாள். ஆனால் டெய்ஸி அவனை பார்த்து அழ ஆரம்பித்தாள். விட்டுவிட்டு மீண்டும் அழைக்கிறீர்களா என்று கேட்கிறார். செல்ல மாட்டேன். ஆனால் ஜே மறுத்துவிட்டார். அதை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்புகிறார். இருவரும் இப்போது ஒன்றாக இருந்தார்கள். அவர்கள் எப்போதும் அவளுடன் இருந்தார்கள். அவர் ஒரு மளிகை கடைக்குச் செல்லும்போது அவர் தங்கினால் டெய்ஸுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பார். உள்ளே சென்று ஷாப்பிங் செய்யச் சொல்கிறான். ஆனால் அவன் அவர் இதற்கு முன் இதை செய்யவில்லை என்று மறுக்கிறார். செய்தேன். ஆனால் ஜெய் அவனிடம் என்ன வேண்டுமானாலும் சொல்கிறான். அதை உண்மையில் உள்ளே எடுத்துக்கொள்வதால் நான் புரிந்து கொண்டேன். அங்கு போலீஸ் இருந்ததால் நான் செல்லவில்லை. முடியும், ஆனால் உள்ளே இருக்கிறதா என்று தெரியவில்லை. போலீஸ் இருந்தால் அவர்களும் வெளியில் இருக்க முடியும். சிறிது நேரத்தில் ஒரு போலீஸ்காரர் அங்கு வந்தார். அவர் நிறுத்தி ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தார். அது நடக்கப் போகிறது. அதனால்தான் டெய்ஸியை அங்கே அழைத்துச் சென்றார். தப்பிகிறார். ஆனால் இப்போது போலீஸ் அவர்களை பின்தொடர்கிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த போலீஸ்காரரின் கார் சாவியை எடுத்துக்கொண்டு நாட்கள் அதை காட்டை நோக்கி எறிந்துவிட்டு திரும்பி வருகிறான். அவனுடைய செயல்களால் அவள் ஆச்சரியப்படுகிறாள் என்று கூறுகிறார். ஆனால் அவர் இதை பயன்படுத்திக் கொள்கிறார். இப்போ அடுத்த நாள் ஜே அவர் அவளை ஒரு பூங்காவிற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு அவர்கள் இருவரும் ஒன்றாகச் செல்கிறார்கள்.
டெய்ஸி அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் அதை இன்று அவனிடம் சொல்கிறாள். அவரது வாழ்க்கையின் சிறந்த நாள். இப்போது காலையிலிருந்து மாலை வரை எப்போது திரும்பும்? அவர்கள் இருவரும் லாஸ் ஏஞ்சல்ஸைச் சேர்ந்தவர்கள் என்பது கூட இப்போது எனக்கு தெரியவில்லை. இப்போது முன்னேறி அவளிடம் அதைச் சொல்கிறான். நீங்கள் டிரைவிங் கற்க வேண்டும். ஆனால் டெய்ஸி ஜேவுடன் நாட்கள் இருக்க பயமாக இருந்தது. அவர் உறுதியளித்த மருத்துவரிடம் இருந்து அழைப்பு வருகிறது. அவர் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார் என்று. ஆனால் இது டெய்ஸி உரையாடலை கேட்டுவிட்டு சென்று பேருந்தை பின்னோக்கிச் செல்கிறாள். நேராக ஓட்டுவது போல் தோன்றுகிறது. அவர் அதற்குச் சென்று ஒரு கொள்கலனில் இருந்து எடுக்கிறார். சண்டை கொடுக்கிறது, ஆனால் அதிக தீங்கு செய்யாது. இங்கிருந்து அவளை ஒரு உணவகத்திற்கு அழைத்துச் செல்வான். வந்து பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் பற்றி கூறுகிறான். அம்மாவை பற்றி கேட்டால் உண்மையைச் சொன்னான். ஹுய் உண்மையில் தனது தாயார் என்று கூறுகிறார். சில குரல்கள் கேட்டன. அன்றிரவும் நடந்தது. ஆனால் அன்றிரவு அவன் காலையில் எழுந்ததும் அவள் அவரது தாயார் இறந்துவிட்டதைக் கண்டார். அன்றிலிருந்து அவர் அவனுடைய மரணத்திற்கு அவள்தானே காரணம். அவள் அன்று சென்றிருந்தால் அன்றிரவு அது உனக்கு ஒன்றுமில்லை என்று ஜெய் கூறுகிறான். உங்களை நீங்களே பொறுப்பாக கருதக்கூடாது. எதுவும் செய்யப்படவில்லை. இதற்கிடையில் நாங்கள் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோம். ஜெய்யை பிடிக்க முயலும் போலீசாரை பார்ப்போம். நாட்களை முத்தமிட முதன்முறையாக இங்கு வந்தான். மற்றும் அவர் எங்கே என்று அவருக்கு உறுதியளிக்கிறார். அவள் எங்கிருந்தாலும் அவன் அவளை கண்டுபிடிப்பான். தைரியமாக இரு. பொறு. அடுத்த கணம் போலீஸ் அங்கே வருகிறது. மேலும் இருவரும் பிரிந்த டிஜி மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஏனென்றால் அவர் பைத்தியம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது நிஜம் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அவர் கைது செய்யப்பட்ட செய்தி மற்றும் அவரது பெற்றோர். அவள் அதை உணரும்போது அவளுடைய அம்மா ஜேசனிடம் வருகிறாள். ஜே போலீஸில் சிக்கியதாக கூறுகிறார். அவரும் ஒரு கட்டத்தில் அவளுக்கு உதவ வேண்டும். அவளைப் போலவே இருந்தாள். ஆனால் அவளுடைய அப்பா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டாள். அவளுக்கு நீ ஜேசன் அவள் தேவை. பின்னர் ஜாமீன் எடுக்கிறார். அபார்ட்மெண்டிற்குச் சென்றபோது அவர் அதை பார்க்கிறார். அவரது வீடு மற்றும் பல இடங்களில் சேதம் ஏற்பட்டுள்ளது. வென்சனின் ஆள் உடனே அதை செய்தார். மருத்துவமனையை அடைகிறார். ஆனால் டிஜியால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். சந்திக்க அனுமதி இல்லை. அதனால்தான் ஜே மூளையை உபயோகித்து போய் ரயிலில் செல்லுங்கள். எல்லோரும் அதை உணரும் வகையில் முன்னால் படுத்துக் கொள்கிறார்கள். அவனுடைய மனநிலை சரியில்லை. பிறகு அவன் அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் முற்றிலும் என்று மருத்துவர் அறிந்திருந்தார்.
சரி, அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. அதனால்தான் அவன் அறையில் பூட்டப்பட்டுள்ளது. ஆனால் அதே இடத்தில் அங்குள்ள பணியாளர்களின் உதவியுடன் வென்சன் இரவு ஒரு மனிதன் நுழைந்து இன்று அவனது உயிருக்கு ஆபத்து. ஆனால் சரியான நேரத்தில் பிலிப்ஸ், அவனுடைய நண்பன் பிலிப்ஸ் வந்தான். மறுநாள் சுயநினைவு வந்ததும் அதை காப்பாற்றுகிறார். அதனால் டாக்டர் என்ன வேண்டுமானாலும் சொல்கிறார். இது பற்றி சில நாட்களுக்கு முன்பு அவரிடம் கூறினோம். பரிசோதனை செய்தபோது அப்படி எதுவும் இல்லை என்பது தெரிய வந்தது. ஜெய்க்கு உடம்பு சரியில்லை என்ற செய்தி கேட்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவரும் இன்று விடுதலை செய்யப்படுவார் என்று தெரிகிறது. அதனால்தான் கிளம்பும் முன் தன் நண்பர்களிடம் கேட்டான். உடன் பணிபுரிந்த ஒருவரை சந்திக்கிறார். மறுபுறம் மருத்துவர் டெய்சியை சந்திக்கிறார். அவள் ஜெய்யை விரும்புகிறாளா என்று கேட்கிறாள். எனவே அவள் ஆம், நீ அவ்வாறு செய்தாய் என்று பதிலளித்தாள். ஒருபோதும் உணரவில்லை. அப்புறம் எப்படி தெரியும் இது காதல் என்று டீஸ் அவர்களிடம் கேட்கிறார். அவன் யாரையாவது காதலித்தால் அவன் சொல்வான். அவர் முதலில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் பின்னர் அவர்கள் விவாகரத்து செய்தனர். ஆனால் டிஜியிடம் எதுவும் சொல்லாமல் இருந்தனர். அவள் அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறாள். அப்போது நீ அவளை இன்னும் காதலிக்கிறாய் என்று கூறுகிறாள். ஏனென்றால் நான் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்டபோது, எனவே சற்று யோசித்துவிட்டு பதில் சொல்லுங்கள். நீங்கள் காட்டுவது உங்கள் இதயத்தில் உள்ளது. அவருடைய பதிலால் அந்த உணர்வு இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. டாக்டர் மகிழ்ச்சியடைந்தார். அவரும் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். செய்வோம் ஜெ கவுண்டரிலிருந்து தெரிந்துவிடும். அவருடைய பெற்றோர் $4000 கொடுத்தார்கள். அவர் தனது கடனை அடைக்க முடியும் என்று விட்டுவிட்டார். அங்குள்ள நாட்களும் எல்லா நாட்களும் வீட்டிற்கு திரும்பி வாருங்கள். மருத்துவரிடம் விடை பெற்று நன்றி சொல்லுங்கள். அவள் பேசுகிறாள். கீழே ஜெய் அவளுக்காக காத்திருக்கிறான். இன்று அவர்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக இருந்தனர். இப்போது அவர்களுடையது வேறு. ஆனால் இப்போது அவர்களை பிரிக்க யாரும் இல்லை இல்லை. டிஜிக்கு இது ஒரு புதிய ஆரம்பம். தன் துணை இப்படி இருப்பாள் என்று நினைத்திருக்க மாட்டான். ஏதோ ஒரு வகையில் அவர் அந்த நபரை பெறுவார். அவன் வருகையால் தன் உயிர் இழந்தவனை கண்டுபிடித்தான்.